இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அஜித்குமாரோட இஷ்யூ நீங்க சொன்னீங்க இல்லையா, அங்க என்ன ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்.
ம், ம். சில பேர் சொல்றாங்க rithanya அவங்களுடைய மாமனார் மா மாமியார் அவங்க மேலதான் பிரச்சனை.
ஒருவனுக்கு ஒருத்தி, அவங்க ஹைலைட் பண்ண விஷயம் ஒருவனுக்கு ஒருத்தி. ஸோ இப்போ நான் வந்து கவின் கூட வாழாம நான் திருப்பி வந்துட்டா வாழாவட்டின்னு எங்க அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேரு. இந்த ஒரு நாள் நீங்க தாலி கட்டி ஊரறிய நாங்க வந்து லைசன்ஸ்டு, அதாவது கப்புலா நாங்க இருக்கோம், கணவன் மனைவியா வாழ்றோம் அப்படின்னு. இதோட கோர் என்னது? கணவன் மனைவின்றது என்னது? செக்ஸ் தானே.
ஃபேமிலி.
கவினோட குடும்பம் வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டு. ஆனா ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டு பட் அவங்க பிசிக்கலி மென்டலி சோஷியலி வெல் செட்டில்டா?
Movie World Media Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் Dr.Sujitha இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜித்து, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ்நாட்டில் ஒரு எப்போ பார்த்தாலும் பரபரப்பான ஒரு நியூஸாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். இப்போ அந்த குழந்தைகள் இதாக இருக்கட்டும், rithanya விஷயமா இருக்கட்டும், அஜித் அவர்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி பேட் நியூஸாகவே கேட்டுட்டு இருக்கோம். ஆஸ் அ சைக்காலஜிஸ்டாக உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
ஆக்சுவலி இந்த பேட் நியூஸ் அப்படிங்கிறது மக்களோட அந்த மனிதாபிமானம் குறைஞ்சிருச்சோ அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்
ஏன்னா அங்க ஒரு ஹியூமனிட்டியே இல்லை. ஏன்னா மக்கள் வந்து ஒரு மன நிம்மதியோட இல்லை. ஒரு இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அஜித்குமாரோட இஷ்யூ நீங்க சொன்னீங்க இல்லையா, அங்க என்ன ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்.
ம் ம்
அந்த போலீஸ் என்ன அடிச்ச போலீஸ் என்ன சொல்றாரு, எனக்கு மேலிடத்துல இருந்து வந்த ப்ரெஷர், ஆர்டர் கொடுத்தாங்க அதனால நான் அடிச்சேன், துன்புறுத்தினேன். ஸோ அவங்களே ஒரு மென்டலி ஹெல்த்தியா இல்லை, மன உளைச்சலுக்கு ஆளா இருக்காங்க.
ம் ம்
ஒரு வேலை பளுவா இருக்கலாம், இல்ல மேலிடத்துல வந்த உத்தரவா இருக்கலாம், இல்ல அவங்க சில பேர் என்ன சொல்றாங்க அது வந்து ஒரு கேஸ்ட் இஷ்யூ அப்படின்னு கூட சொல்றாங்க. So whatever it may be, நீங்க உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
ம் ம் ம்
ஒரு பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, ஒரு மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு பேசிக் மென்டாலிட்டி. அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம வந்துட்டு எப்படி வேணாலும் நடந்துக்கலாமா? இங்க rithanya case எடுத்தீங்கனாலும் அதே தான். அந்த மாமியாரோட கொடுமை, மாமனார் மாம மாமியார் கொடுமை எல்லா பக்கமும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மாமனார் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு செக்ஸ் டார்ச்சர் கொடுப்பாங்களா? ஒரு கணவன் கணவன் வந்துட்டு கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு அந்யோன்யமே அங்க தென்படல. ஸோ இங்கேயும் அவங்க மூணு பேருக்கும் ஒரு கலெக்டிவ் டிசார்டர் தான், நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் தான் அங்க இருக்கு.
ம் ம் ம்
ஸோ அவங்க இங்க வந்து பாக்குறீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர்னால ஒரு ஆர்டரின் நிமித்தமா அவங்களுக்கு வந்துட்டு ப்ரெஷர் அதிகமாகுது, மன உளைச்சல் அதிகமாகுதுன்னு சொன்னா, இவங்க வந்து ஆஹ் பாரம்பரியமா அவங்க ஒரு நல்லா வெல்த்தி, வெல் செட்டில்டு, ஹைஃபைடா இருக்கிற ஒரு குடும்பம்.
ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி.
கவினோட கவினோட குடும்பம் வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டு. ஆனா ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டு பட் அவங்க பிசிக்கலி மென்டலி சோஷியலி வெல் செட்டில்டா?
ஸோ அங்கதானே ஒரு பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு மன ரீதியான ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கப்புறம் அதை அதை அவங்களே செல்ஃப் ரியலைசேஷன் பண்றதுக்கோ இல்லை யாராவது சொன்னா அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கோ இல்லை. ஏன் அப்படின்னா என்கிட்ட காசு பணம் இருக்கு, நான் எப்படி வேணாலும் நான் என்னோட லைஃப்பை லீட் பண்ணுவேன், அடுத்தவங்கள டாமினேட் பண்ணுவேன், எஸ்பெஷலி எனக்கு ஒரு அந்த அடிமை சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி தான்.
ம், ம், ம்.
அப்போ இந்த காலகட்டத்துல இந்த பேட் நியூஸ்லாம் இனி வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான செய்திகளை நம்ம திரும்பி கேட்காம இருக்கணும் அப்படின்னா மக்கள் தான் ஒரு விழிப்புணர்ச்சியோட இருக்கணும்.
ம்.
செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அதிகமா தேவை, செல்ஃப் அவேர்னஸ் அதிகமா தேவை. எந்த இடத்துல எப்ப முடிவு எடுக்கணும், ஒரு நம்ம வந்து பணிஞ்சு போறதுனாலயோ ஒரு ஃபியர், அவங்க என்னோட பேரண்ட்ஸ்க்கு கெட்ட பேரு, rithanya வந்துட்டு இந்த முடிவை எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவங்க பெற்றோர்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது.
ம், ம்.
அப்ப பெற்றோர்கள் வந்து அவங்க பேரண்ட்ஸ் என்ன அப்படின்னா, புள்ளை எப்படி வேணாலும் போகலாம், எழுவத்தி எட்டு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
எக்ஸாக்ட்லி.
கண்டிப்பா பிள்ளையோட அந்த நடவடிக்கை சரியில்லாம இருக்கலாம், இல்ல அவங்க வந்து தனியா போய் அழுதுட்டு இருக்கலாம், ஐசோலேட் ஆயிருக்கலாம். ஒரு டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரே நாள்ல கிரியேட் ஆகாது. க்ரானிக் டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு டூ வீக்ஸா த்ரீ வீக்ஸா, இது I think three மந்த்ஸாவே அந்த பொண்ணுக்கு பிரச்சனை இருந்திருக்கு.
ம்.
செவன்டி எயிட் டேஸ் அப்படிங்கும்போது அப்ராக்சிமேட்லி டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அந்த கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வாரத்திலே தெரிஞ்சிருக்கும் இல்ல சந்தோஷமா இல்லை அப்படின்னு.
எக்ஸாக்ட்லி.
அப்போ இதை அனலைஸ் பண்ணக்கூடிய நிலைமையில அந்த பெற்றோர்கள் இல்லையா, இல்ல அவங்களுக்கு வந்து அவங்க கௌரவம் முக்கியம், இல்ல இவ்வளவு லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் அது ஃபெயிலியர் ஆயிடக்கூடாது, ஆனா உயிர் போயிட்டா அது மொத்தத்துக்கு லைஃபே காலி இல்ல.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இதெல்லாம் நம்ம யோசிச்சு ஒரு விழிப்புணர்ச்சியோட செயல்படுற கட்டத்துல இருக்கும்.
இப்போ நீங்க rithanya விஷயம் பேசுனனால எனக்கு ஒ- வெவ்வேறு கோணங்கள்ல இருந்து வெவ்வேறு பேர் நபர்கள் பேசுறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்றாங்க rithanya அவங்களுடைய ஆஹ் ம- மாமனார் மா மாமியார் அவங்க மேலதான் பிரச்சனை, அவங்க மேலதான் தப்பு அப்படின்ட்டு ஒரு ஒரு ஒருத்தர் பேசுறாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா ரிதன்யாவோட அப்பா தான், அவங்க ஃபேமிலி அப்பா அம்மா ஏன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் கரெக்டான ஒரு ஃபேமிலியை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்காம விட்டுருந்தாங்க, இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ஏன் கவனிக்காம விட்டாங்க அப்படின்ற ஒரு கோணத்துல சில பேர் சொல்றாங்க. சில பேர் rithanya மேலேயே தப்பு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலுமே டிவோர்ஸ்க்கு நீங்க இது பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல அப்பா அம்மாவோட வந்திருந்திருக்கலாம், தற்கொலை வந்து முடிவில்லை அப்படின்ற மாதிரி வெவ்வேறு கோணத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆஸ் அ சைக்காலஜிஸ்டா உங்களோட பார்வையில எந்த கோணம் மிக தவறா இருக்கு?
இது எல்லா கோணத்துக்குமே ஒரு மைய ஒரு கோர் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொசைட்டல் ப்ரெஷர் தான்.
ஓ.
இப்போ நீங்க இந்த த்ரீ பெர்ஸ்பெக்டிவையும் எடுத்து அனலைஸ் பண்ணுவோமே. இப்போ நீங்க சொல்றீங்க அந்த rithanya எடுத்த முடிவு தப்பு, இந்த தற்கொலை அப்படின்னு தூண்டப்பட்டது யாரு?
ம்.
சொசைட்டி என்ன சொல்லும், சமுதாயம் என்ன பேசும்?
ஓ.
இப்ப நான் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி, அவங்க ஹைலைட் பண்ண விஷயம் ஒருவனுக்கு ஒருத்தி. ஸோ இப்ப நான் வந்து கவின் கூட வாழாம நான் திருப்பி வந்துட்டா வாழா வட்டின்னு எங்க அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேரு. யாரு கெட்ட பேரு கொடுக்குறா?
சொசைட்டி.
சொசைட்டி. திருப்பி அவங்க கம்மிங் டு the point, அவங்க பெற்றோர், ரிதன்யாவோட பெற்றோருக்கு வந்துட்டு என்ன கேள்வி, அவங்க பொண்ணு வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்றதை தாண்டி சமுதாயம் என்ன பேசும்?
நம்ம இந்த அளவுக்கு கட்டி கொடுத்தோமே, வாழல அப்படின்னா பெருமை, அப்பாவோட பெருமை. என்ன பெருமை? அவர் அப்பா சொல்றாரு, ஒருவனுக்கு ஒருத்தின்னு இறந்ததில்ல, என் பொண்ணு இறந்ததுல எனக்கு பெருமையா இருக்குன்றாரு.
அது
இன்டர்வியூல சொல்றாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு மடத்தனமான ஒரு பேச்சு.
வெட்கப்பட வேண்டிய விஷயம்.
ஆமா, இது வந்து நம்ம இழந்துட்டோமே, என் பொண்ணு இப்படி என் வாழ்க்கையை இழந்து இப்படி தற்கொலை முடிவுக்கு எடுத்துட்டாளேன்னு சொல்லி கில்ட்டா ஃபீல் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் பெருமையா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொன்னா அப்ப ஆரம்பத்திலேயே அவங்களோட தாட் என்ன? அப்ப ஆரம்பத்திலேயே அவங்களோட தாட் என்ன? நீ வந்து வாழ்ந்தா ஒருத்தவங்க கூட வாழு, இல்லையா செத்துப்போ அப்படிதானே சொல்லி வளர்த்துருக்காங்க. நிறைய குடும்பங்கள்ல அப்படிதாங்க வளர்க்குறாங்க. இதுதான் கௌரவம், நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு உன் புருஷனோட நீ வந்து தலை நிமிர்ந்து வா. ஒரு பெண்ணை அப்படிதான் வளர்த்து அனுப்புறாங்க.
ம்.
சொசைட்டல் ப்ரெஷர் தான் எல்லாத்துக்குமே காரணம். இங்க கவினோட குடும்பத்துக்கு எடுத்துக்கலாமே. இந்த கவினோட குடும்பத்திலயும் வந்துட்டு இவங்க எல்லா டார்ச்சரும் வந்துட்டு வீட்டுக்குள்ள பண்ணிருக்கிறாங்க. செக்ஸ் டார்ச்சரா இருக்கட்டும், இல்ல எல்லாமே. வெளியில வந்து வெளி வட்டாரமா அவர் அப்பாவே சொல்றாங்க. ரித்திகாவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, கவினை பத்தி நாங்க எல்லாமே விசாரிச்சுட்டோம், எங்க குடும்பத்தாரும் நல்ல பையன்னு சர்டிஃபை பண்றாங்க. கவினோட அந்த ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் விசாரிக்கும் போதும் கவின் வந்து ரொம்ப நல்ல பையன்னு சொல்றாங்க. எல்லாம் விசாரிச்சு தங்கமான பையன்னு சொல்லி தான் கட்டி கொடுத்தோம். ஸோ இந்த தங்கமான பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி யார் சர்டிபிகேட் கொடுக்கறது?
ம், ம்.
சொசைட்டி.
சொசைட்டி.
சொசைட்டி வந்துட்டு அங்க பார்த்து கவின் கூட பழகுனாங்களா?
இல்ல.
எப்படி அவங்க வந்து, ஏன் அப்படின்னா பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு. அந்த பையன் வந்து ஊமை ஊரை கெடுக்குங்க. வாய் விட்டு பேசி அந்த எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகணும். சோசியல் மர்ஜ் ஆகல அப்படின்னாலே, ஏன்னா நீங்க பிசிக்கலி ஃபிட்டா இருந்துக்கோங்க, எக்ஸசைஸ் பண்றோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா பாடி ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வச்சிருக்கேன், physically fit, okay. Mentally fit, அதாவது நான் வந்து எப்பவுமே நல்ல எண்ணங்கள் தான் இருக்கு, நான் நல்லா தான் திங்க் பண்றேன், எல்லாமே ஓகே ஃபைன், பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கு, மென்டலி ஃபிட்டு. ஆனா சொசைட்டில இந்த காதல் கொண்டன் படம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
அதுல தனுஷ் வந்து என்ன பண்ணுவாரு, யாரு கூடயும் பேச மாட்டாரு.
ம்.
அவர் பாட்டுக்கு நேரா போவாரு, உட்காருவாரு, சாப்பிடுவாரு.
லோன்லி.
சாப்பாடு கெட்டு போச்சா இல்லையான்னு கூட தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி ஓபன் பண்ணி சாப்பிடுவாரு. ஸோ இது வந்து என்ன தெரியுங்களா, ஒரு சோஷியல் ஹெல்த் அவருக்கு இல்லை. அதே மாதிரி அந்த கேரக்டர் மாதிரி தான் இப்ப கவின்க்கு வந்து ஒரு சோஷியல் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, ஒரு நல்ல ஹெல்தி ரிலேஷன்ஷிப் இல்லை, யாரு கூடயும் நான் மிங்கிள் ஆக மாட்டேன், நான் பாட்டு ஐசோலேட் ஆவேன் அப்படின்னு சொன்னா தனியா தனியா போய் உட்கார்ந்தா ஒரு நாள் நீங்க தனியா உட்கார்ந்தீங்கன்னா என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் தனியா உட்காந்துட்டு அப்பாடா எந்த வேலையும் இல்லை ஜாலியா இருக்குன்னு வீங்க. அடுத்து ரெண்டாவது மணி நேரம் என்ன யோசிப்பீங்க, ஐயோ இப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்னடா பண்றது அப்படின்னு அடுத்த தாட் வரும், ஃபியூச்சர் திங்க் பண்ணுவீங்க.
ஃபியூச்சர் நெனச்சு.
அடுத்து என்ன பண்ணுவீங்க, ஐயோ இப்படியே உட்காந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுப்பா, நான் எந்திரிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் இருக்கு, ஃபியூச்சரை நோக்கி ஓடுறீங்க, எல்லாமே நீங்க வந்து ஐடென்டி ஐடென்டிட்டி உங்களோட ஐடென்டிட்டி என்னன்னு சொல்லிட்டு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க.
ம்.
கவினுக்கு என்ன ஐடென்டிட்டி?
ம், ம்.
அவர் ஒரு பிசினஸ் மேனா, ஆண்டர்பிரனரா, இல்ல வேலை பாக்குறாரா, அவர் என்ஜினியரா, என்ன ஐடென்டிட்டி அவருக்கு?
ஒரு பணக்கார வீட்டு பையன்.
பணக்கார வீட்டு பையன்றது ஐடென்டிட்டியா இது? அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு மாசம் மாசம் இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா என் அக்கௌண்ட்ல வந்துருது, நான் ஏன் வேலைக்கு போகணும்? யாரு வேலைக்கு போகணுமா? நானு நான் வந்து வீட்லயே உட்காந்தே நான் இருக்கிறேன். அதுக்கு பேர் தண்டச்சோறுன்னு சொல்ல முடியாது. அது வந்து என்னன்னா அவங்களோட லேசினஸ் அண்ட் அது ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூனே சொல்லலாம்.
ஓகே.
அதாவது வேலை கிடைக்கல வேற. இப்போ படிச்சிருக்கேன், நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறது அது வேற கேட்டகரி. அது அவங்க உண்மையிலேயே மன உளைச்சல்ல இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஆத்திரம் இருக்கும், அவங்க ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கணும், இந்த காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல வந்து எதிர்நீச்சல் போடணும், இதெல்லாம் ஓகே. ஆனா அந்த நபர் வந்து முயற்சி பண்றாங்கல்ல, வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்டர்வியூ போறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றாங்க, இதெல்லாம். ஆனா நான் எந்த வேலையும் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு எதுக்கு நான் வேலைக்கு போகணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு உட்கார்றாங்க பாருங்களேன், அவங்க தான் டேஞ்சர்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அவங்களுக்கு சோஷியல் ஸ்கில்ஸ் இல்ல, யார்கிட்ட எப்படி பழகணும் பேசணும்னு இல்லை. அப்படி இருக்கிறவங்க புதுசா அந்த குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி தான்.
பூமால.
எவ்வளவு அழகான பொண்ணு, எப்படி ஒரு கிளி மாதிரி அந்த பொண்ணு சிரிக்கிறது, பேசுறது, பிஞ்சு பிள்ளைங்க. அந்த பொண்ணை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மனைவியா ரசிக்க தெரியாத ஒரு நபரா தானே இருக்காங்க.
உண்மை. ஆனா இழப்பு இழப்பு தான். என்னதான் நம்ம இப்ப பேசினாலுமே இழப்பு இழப்பு தான் பெற்றோர்களுக்கும்.
ஆமா, இப்ப நம்ம பேசுற ரீசனே என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி இன்னொரு இழப்பு ஆகக்கூடாதுன்னு தான்.
எஸ். அதை பத்தி தான் பேச வந்தோம். இப்போ வந்து வெளியே தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து rithanya பத்தி பேசுறோம். ஒரு அவேர்னஸா இப்போ இன்டர்வியூஸ் போகுது, சோசியல் மீடியா பேசுது. ஆனா இன்னும் தெரியப்படாத பல rithanya இருக்காங்க, இன்னும் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆஸ் அ சைக்காலஜிஸ்டா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த rithanya case ஆறுறதுக்குள்ளேயே அடுத்தடுத்த கேசஸ் வந்தது, சேம் டௌரி ப்ராப்ளம்னால.
ஐயோ.
இந்த கன்னியாகுமரியில நடந்த பிரச்சனை, கன்னியாகுமரியில ஒரு பொண்ணு சூசைட் பண்ணது, அண்ட் இன்னொரு இது கவிதாவோட பிரச்சனை, ஹைகோர்ட்ல அட்வொகேட்டா இருக்காங்க, அந்த பொண்ணு வந்துட்டு சூசைடுன்னு இல்லை மர்டர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது.
ஆமா. ஐயோ.
ஸோ இன்னும் பல கேஸ். இப்போ அந்த யூடியூபர் அவர் வந்துட்டு வரதட்சணை கொடுமை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை, சுதர்ஷன்.
ஆமாங்க. சுதர்ஷன் அவர்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மீடியா வந்து நல்ல விஷயம்தான். அதாவது ஒரு பக்கம் வந்து நம்ம நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்கன்ற மாதிரி பேசினாலும் அதுல என்ன உண்மை இருக்கு, இப்படி எல்லாம் விழிப்புணர்ச்சி இருக்கு, நீங்க வந்து மீண்டு வாங்க. இதே rithanya ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் இருந்துச்சுன்னா, கையில காசு இருக்குது, கார்ல போயிருக்காங்க, தனியா கார் ஓட்ட தெரியும், எல்லாமே இருக்கு, அப்படி வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாம்ல, போயிருக்கலாம்ல.
எக்ஸாக்ட்லி அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா அங்கேயும் சொசைட்டி என்ன பேசும் அவங்க யோசிச்சு பார்த்திருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு யோசிக்க தெரியாது, யார்கிட்ட நான் போவேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போனாலும் நான் வந்துட்டு இங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிரும், என்னால என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட வந்து பிரச்சனை வரலாம், கண்டுபிடிச்சிருவாங்க எப்படி இருந்தாலும்.
ம், ம்.
ஏன்னா பண பலம் இருக்கு, அரசியல் பலம் இருக்குன்னும் போது அவங்க அப்பாவோ இல்ல வந்துட்டு தங்க முட்டை போடுற வாத்து தானே, சோ எல்லாத்தையும் வந்துட்டு டௌரின்ற பேர்ல சொரக்கலாம். அப்போ ரிதன்யாவை எப்படி விட்டு வைப்பாங்க? இதெல்லாம் அந்த பொண்ணு பல டைம் திங்க் பண்ணி பார்த்துருக்கலாம். வேற வழியே இல்லடா, உலகத்துல எங்க போனாலும் நம்மளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுவாங்க, பேசாம செத்து போயிடலான்ற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான். அதனாலதான் நான் எல்லாருக்கும் ஒரு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க உங்க லைஃப் ரொம்ப முக்கியம். எங்க வேணாலும் காசு பணம் இல்ல, நீங்க வந்து நீங்க மட்டும் போட்ட துணியோட நீங்க வெளியில வந்துட்டாலும் கூட உங்களோட படிப்பு, தன்னம்பிக்கை, உங்களோட திறமையை வச்சு எப்படினாலும் பொழைச்சுக்கலாம். ஆனா அங்க உங்க செல்ஃப் எஸ்டீமை இழந்து இருக்க வேண்டாம்னு நான் சொல்றேன்.
ம், ம்.
இந்த செக்ஷுவல் டார்ச்சரா இருக்கட்டும், டௌரி டார்ச்சரா இருக்கட்டும், டொமஸ்டிக் வயலன்ஸ், கல்யாணம் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துட்டாலும் என்ன இருக்குன்னு நான் கேக்குறேன்.
ம், ம், ம்.
அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல நீங்க மட்டும் உங்களை உங்க லைஃபை ஸ்பாயில் பண்ணல, குழந்தையோட லைஃபையும் சேர்த்து ஸ்பாயில் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது தைரியமா துணிச்சலா குழந்தைய எடுத்துட்டு வெளியில வாங்கல, ஏன் சாதிக்க முடியாதா, இருக்க முடியாதா?
எத்தனையோ பெண்கள் இருக்காங்களே.
பெண்கள் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத நிறைய பெண்கள் இருக்காங்க. ஆனா எங்க ஒரு வீக் பாயிண்ட் ஆகுதுன்னா இந்த காசு, அந்த பலம், அந்த அந்த விஷயம் தான் நம்மள திருப்பியும் எங்க இருந்தாலும் புடிச்சிருவாங்களோ.
இப்போ வந்து டௌரி பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், rithanya விஷயம், இந்த மாதிரி நிறைய பெண்கள் மேல டௌரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு இன்னொரு ஒரு முக்கிய காரணம் வந்து ஆ- ஆணின் மீது வைக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புகளா கூட இருக்கும், அந்த ஃபேமிலி மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அஹ் அதாவது மாப்பிள்ளை வந்து ஃபன்னியா சொல்லணும்னா ஹெலிகாப்டர்ல வரணும், வெல் செட்டில்டா இருக்கணும், டூ லேக் த்ரீ லேக் வந்து மந்த்லி ஏர்னிங் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பல எதிர்பார்ப்புகள் வந்து வச்சுட்டே இருக்காங்க இந்த பக்கம் சைட்லயும். ஸோ இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது அது எப்படி?
டெஃபினெட்லி இதை நான் அப்போஸ் தான் பண்ணணும். Why? Because இப்போ வந்து மாப்பிள்ளைங்க ஆல்ரெடி வெல் செட்டில்டு தானே.
ம்.
மாப்பிள்ளை ஒன்றும் நீங்க வந்து மிடில் கிளாஸ்லயோ இல்ல லோவர் மிடில் கிளாஸ்லயோ எடுக்கலையே. அப்படி பார்த்தா என்ன என்னோட கோபம் ஆண்கள் மேலேயே கிடையாதுங்க.
ம்.
எல்லா ஆண்களுமே உண்மையிலேயே ஆண்கள் மேல எனக்கு ஒரு தனி மரியாதையே இருக்கு. ஏன்னா மிடில் கிளாஸ்ல இருக்கிற ஆண்களை பாத்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களோட லைஃபை செட்டில் பண்றது, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அக்கா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றது, ஆண்கள் எவ்வளவு தியாகம் பண்றாங்க தெரியுமா ஒரு ஃபேமிலிக்காக.
நன்றி.
ஆனா ஆண்கள் மேலதான் ஒரு பாரமே வைக்கப்படுது. அது அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஆகணும், மாசம் சம்பாரிச்சு ஆகணும், இஎம்ஐ கட்டணும், பேரண்ட்ஸை பாத்துக்கணும். அதுவும் பாருங்க, பொண்ணா இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணி புகுந்த வீடுன்னு போயிடுறாங்க. அத்தனை வருஷம் அவங்கள படிக்க வைக்கிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க, மேற்கொண்டு டௌரின்னு வேற நகை நட்டெல்லாம் போட்டு கட்டி இன்னொரு வீட்டுக்கு தான் அனுப்புறாங்க. ஆனா ஒரு ஆம்பளை இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறாங்களா? இதுல வந்து ஒரு ஆணோட அம்மா அப்பாவை பேரண்ட்ஸை பாத்துக்கிறது யாரு? யாரோட கடமை? அந்த பையனோட கடமை, பொண்ணோட கடமைன்னு யாருமே சொல்லலையே.
பையனோட கடமை தான்.
ஏன் சொல்லல? சோ அப்ப ஆண்கள் வந்து அவங்களோட ஸ்டேட்டஸா இருக்கட்டும், அவங்க டௌரி கம்பல்சரி கிடையாது, எல்லாமே நம்மளே உருவாக்கிக்கிட்டதுதான்.
ம், ம்.
அதாவது அந்த ஒரு பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவ யூஸ் பண்ணிக்குவா அப்படின்னு. ஆனா இதை இப்ப ஸ்டேட்டஸா மாத்திட்டாங்க. அது ஒரு கண்டிப்பா கொடுக்கணும், இதுதான் என் கௌரவம்.
விருப்பப்பட்டு கொடுத்த விஷயத்த கண்டிப்பா கொடுக்கணுன்ற விஷயத்த மாத்திட்டாங்க. ம்.
சரி, நீங்க கோடி கணக்குல செலவு பண்ணி கல்யாணத்தை ஒரு நாளுக்காக, அந்த ஒரு நாள் நீங்க தாலி கட்டி ஊரறிய நாங்க வந்து லைசன்ஸ்டு, அதாவது கப்புலா நாங்க இருக்கோம், கணவன் மனைவியா வாழ்றோம் அப்படின்னு.
ம், ம், ம்.
இதோட கோர் என்னது? கணவன் மனைவின்றது என்னது? செக்ஸ் தானே. நீங்க ஒரு தாம்பத்திய வாழ்க்கை தான் தம்பதியரை வந்து நிர்ணயிக்குது.
எக்ஸாக்ட்லி. உண்மைதான்.
சோ அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க ஊரறிய இவ்வளவு பேரை நீங்க கூப்பிடுறீங்க, எவ்வளோ லட்சம் செலவு பண்றீங்க, ஆடம்பரமா செலவு பண்ணி கல்யாணத்தை பண்றீங்க. அதாவது இவங்க லக்ஸுரியா இருக்காங்க, காசு பணம் இருக்கிறவங்க. நான் மிடில் கிளாஸே பேசுறேனே. சோ மிடில் கிளாஸ்ல வந்து என்ன, கடனை வாங்கி லோன் போட்டு அவங்க கல்யாணம் பண்றாங்க.
ம், ம்.
கடைசியில எஸ், ஆமா, போட்டோ ஷூட் பண்றாங்க, எல்லாமே சினிமேட்டிக்கா பண்றாங்க.
இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கூட இப்ப இருக்கு மேம். பே பண்ணிட்டு இருக்கிறது நான் கேள்விப்பட்டிருந்தேன்.
ஓகே, அந்த ஒரு நாள் ரிமெம்பரன்ஸா இருக்கணும், வாழ்க்கையில வேற என்ன இருக்கு, எங்க கல்யாணத்தை வந்துட்டு நாங்க ரிமெம்பரன்ஸா எடுக்கிறோம். எவ்வளவு கேசஸ் எனக்கு வந்திருக்காங்க தெரியுமா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்ல அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும், லோன் வாங்கி கல்யாணம் பண்ணவங்க எண்ணி ஆறே மாசத்துல இந்த பினான்சியல் இஷ்யூனாலேயே ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆகுற அளவுக்கு கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்க.
ஓ!
அந்த ஒரு நாள் ரிமெம்பரன்ஸ், அந்த ஒரு நாள் மெமரியை கிரியேட் பண்ணிட்டு பல நாள் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க, நிம்மதி இல்லாம.
நிம்மதி இல்லாம ஆகுது.
ஏன் அப்படின்னா இஎம்ஐ டார்ச்சர். ஸோ இப்படி பல விஷயங்கள் ஒரு மனுஷனுக்கு வந்து பிரச்சனை இல்லாம வாழவே முடியாது. ஆனா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேணும், தன்னம்பிக்கை. உங்க மேல நம்பிக்கை வைங்க. எதுக்கு நீங்க பெத்தவங்களை நம்புறீங்க, இல்ல நீங்க இன்லாஸை நம்புறீங்க? யாரையும் நம்ப தேவையில்லை. ஒரு பிரச்சனைன்னு வருதா சொல்லி பாருங்க. பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணல, யாரும் எதுவும் கேட்கல, நம்மளுக்கு வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். இனி வர பர்சன்ஸ்க்கு நான் சொல்றேன், இனி வர கப்புலா இருக்கட்டும் இல்ல யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு மன தைரியம் தேவை. இதுல முடங்கி கிடக்கணும்னு அவசியமே இல்லை.
ம், ம்.
அதே மாதிரி இந்த லவ் பண்றவங்களுக்கு கண்ணை மறைச்சிரும்.
ம்.
லவ் பண்ற பொண்ணுங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பொண்ணோ பையனோ, ஏன்னா பொண்ணுங்க தப்பு பண்றது இல்லைன்னு சொல்ல முடியாது, பொண்ணுங்களும் பண்றாங்க. ஆனா ஹஸ்பண்ட் சரியில்லை, ஏன்னா இன்னும் அவங்களுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் நைட் கூட நடக்கவே இல்லை, இருபத்தி ஒன்பது நாள் தான் ஆகுது கல்யாணம் ஆகி.
ஓகேவா? இப்ப இவ்வளோ பிரச்சனை இதுல போயிட்டு இருக்கும்போது கமெண்ட்ல நான் பார்த்தேன். இதுக்கு தான் அரேஞ்ச் மேரேஜே பண்ணாதீங்க, லவ் மேரேஜ் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஒரு கும்பல் சொல்றாங்க. ஆமா.
அந்த கன்னியாகுமரி பொண்ணு அவங்க பத்து வருஷமா லவ் பண்ணி அந்த பையனை கல்யாணம் பண்ணாங்க.
இப்போ ஒண்ணும் இல்ல, நான் ஸ்கூல் படிக்கிறேன், அந்த பசங்ககிட்ட பேசும்போது சொல்றாங்க எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்குண்ணா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு. இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ன்ற வார்த்தை அதிகமா இப்ப புழக்கமாகுதோ?
சரி, அவங்களும் வந்து ஆல்கஹால் எடுக்காம இல்லை, அவங்களும் அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணாம இல்லை.